வணக்கம். அண்மையில் விஷ்ணுபுரம் விழாவுக்கு சென்றபோது ஒரு நண்பரிடம் பேசிக் கொண்டிருந்தேன். அவர் ஒரு சின்ன கிராமத்தில் சேவை செய்யக்கூடியவர். உண்மையிலேயே தன்னுடைய சொந்த பணத்தை பெருமளவுக்கு செலவழித்து அந்த கிராமத்தில் கல்வி, சுகாதாரம் ஆகிய துறைகளிலே மிகப்பெரிய அளவிலே பங்களிப்பை பாற்றி கொண்டிருக்கிறார். அவர் ஒரு பெரிய கணிப்பொறித்துறை நிபுணராக இருந்தவர். அதில் ஓரளவுக்கு சம்பாதித்த பிறகு தன்னுடைய அகநிறைவுக்காக ஏதாவது செய்ய வேண்டும் என்பதற்காக வந்து அந்த பணியை செய்து கொண்டிருக்கிறார். அவர் என்னிடம் கேட்டார், நான் எதிர்கொள்வது கிராமம் முழுக்க நிரம்பி இருக்கக்கூடிய எதிர்மறை குணத்தை தான். அவதூறு கிளப்புறாங்க, வசைப்பாடுறாங்க. நான் முதல்ல அவங்களுக்கு ஏதாவது ஒரு என் மேல ஏதாவது எதிர்பார்ப்பு இருக்குமோ என்று நினைச்சேன். அதாவது நம்ம கிட்ட ஏதாவது ஒரு குறை இருந்து அது அவங்கள தொந்தரவு பண்ணுதான்னு நினைத்தேன். இல்லை அவங்களுக்கு ஏதாவது வேணுமா அப்படின்னு யோசித்து பார்த்தேன். எதுவுமே கிடையாது. வெறுமே வெறுப்பை கக்கிக்கொண்டே இருக்கிறார், வெறுப்பை பரப்பிக்கொண்டே இருக்கிறார். இது ஏன் மனிதனுடைய இந்த குணம் என்னை மிகப்பெரிய அளவில் தொந்தரவு செய்கிறது என்று அவர் சொன்னார். இந்த உணர்வு பொது வெளியில் பணியாற்றக்கூடிய அனைவருக்கும் இருக்கும். அந்த அளவுக்கு இல்லை என்றாலும் ஓரளவுக்கு இலக்கியத்தில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு இருக்கும். ஏதேனும் ஒரு அமைப்பை உருவாக்கி அல்லது அமைப்பில் இணைந்து பணியாற்றக்கூடியவர்களுக்கு மிக துல்லியமாக தெரிந்திருக்கும் இந்த மனநிலை, இந்த எதிர்மறை மனநிலை, இந்த கசப்பு, காழ்ப்பு, இதிலேயே வாழும் அந்த திளைப்பு எங்கிருந்து வருகிறது? அதான் கேள்வி. நண்பர்களே, இதற்கு பல காரணங்கள் இருக்கின்றன. ஒரு காரணம், சிலர் இளமையிலேயே சில வகையான வாழ்க்கை பாதிப்புகளுக்கு உள்ளானவர்களாக இருப்பார்கள். எக்ஸ்ப்ளாய்டட் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள், அப்யூஸ்ட் என்று சொல்வார்கள். ஏதோ வகையில் அவங்க இளமை காலம் கசப்பு நிறைந்ததாக, வாழ்க்கையை பற்றிய நம்பிக்கை அவர்களுக்கு அளிக்காததாக, அவர்களை இயல்பிலே எதிர்மறையானவர்களாக மாற்றிவிடக்கூடியதாக இருக்கும். அது ஒரு துரதிருஷ்டவசமான நிலைமை. அப்படி ஒருவர் இருந்தால் அவர் அந்த கசப்பை தன்னிலிருந்து கழற்றி வீசிவிட்டால் ஒழிய அவருக்கு மீட்பு கிடையாது. ஒருவர் அவமானப்படுத்தப்பட்டால், ஒருவர் துன்புறுத்தப்பட்டால், அந்த துன்புறுத்தியவரை விட, அவமானப்படுத்தியவரை விட அவமானப்படுத்தப்பட்டவருக்கும் தான் அது மனதில் நீடிக்கிறது. அதை அவர் சுமந்து அலைகிறார். அதை வழியாக தன் வாழ்க்கையை அவரே அழிச்சுக்கிறார். அதை எப்போ அவர் உதறுகிறாரோ அப்போதான் அவர் விடுதலை. ஆனா அவர்களை நாம் ஒன்று செய்ய முடியாது. அவருடைய வார்ப்பு அப்படி. அவர்களே தங்களை மாற்றிக்கொள்ளாவிட்டால் அவர்களிடம் நாம் எந்த வகையிலும் எதையுமே சொல்ல முடியாது. இரண்டாவது வகையான எதிர்மனை நிலை கொண்டவர்கள் யார் என்று பார்த்தால் அவங்க ஒரு குறிப்பிட்ட வகையான ஆட்கள் என்று தெரியும். அவர்கள் பொதுவாக தங்களை பற்றிய ஒரு மிகையான கற்பனை கொண்டவர்கள். நீ நினைக்கிற மாதிரியான ஆள் அல்லனா அதுக்கு மேல என்று அவர் தங்களுக்குள்ளே சொல்லிக்கொண்டே இருக்கிறார். தங்களை ஒரு தோற்று போன சாதனையாளர்கள், வாய்ப்பு அமையாத வெற்றியாளர்கள் என்று கற்பனை செய்து கொள்கிறார். உண்மையிலே அவங்கள்ட்ட கொஞ்சம் கொஞ்சம் திறமைகள் இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அதுக்கான தொடர்ந்த முயற்சியோ, சாத்தியங்களை கணித்து முன்னேறக்கூடிய பொறுமையோ எதுவுமே அவங்கள்ட்ட இருக்காது. எதையுமே சாதித்திருக்க மாட்டாங்க, எதையுமே சாதிக்க முடியாது. ஆனா தாங்க எதையும் சாதிக்கலைன்னு அவங்களுக்கு தெரியும். நான் எதையுமே சாதிக்கலை, ஆகவே அந்த சாதனைன்னு கணக்கு போட்டு என்ன மதிக்காது, நான் யாருன்னு பார்த்து என்ன மதி, இது அவங்களுடைய கோரிக்கை. திரும்ப திரும்ப அவங்க முன்வைக்கிறது, நானும் ஒரு ஆளுதான், என்னையும் மதியுங்க. இதுதான் சின்ன, மிக சின்ன ஈகோ மட்டும்தான் அவங்கள்ட்ட இருக்கு. அந்த ஈகோவை தூக்கிட்டு ஒவ்வொரு இடமா சுத்துறாங்க. சரி, அந்த ஈகோ நம்ம மதிச்சு அவங்க நல்லா ஆயிடுவாங்களா? நானும் அதுக்கு நிறைய முயற்சிகள் பண்ணியிருக்கேன், சாத்தியமே கிடையாது. ஏன்னா நீங்க அவங்களோட ஈகோ மதிக்கும் போது அவங்களுக்கு தெரியும் நீங்க சும்மா தான் மதிக்கிறீங்க, உண்மையில உங்களுக்கு மதிப்பு கிடையாது. ஏன்னா அவங்க சாதனை தானே மதிப்புக்குரியது. அவன் அவ்வளோ சாத்தியக்கூறுகள் உள்ளவன், அவ்வளோ பாசிட்டிவிட்டி உள்ளவங்கிறது அவனுக்கு மதிப்பு இல்லையே. நீ என்ன பொய்யா தான் மதிக்கிற என்ன அவன் நினைப்பான்? இன்னும் இன்னும் கூர்மையா வேவ பார்ப்பான். நீங்க எந்த அளவுக்கு அவனுக்கு மதிப்பையும் மரியாதையும் கொடுக்கிறோ அந்த அளவுக்கு இன்னும் இன்னும் எதிர்பார்ப்பான். எனக்கு இன்னும் கிரீடங்களை சூட்டுன்னு எதிர்பார்ப்பான். 24 மணி நேரம் அவன் அந்த கண்காணிப்பிலேயே இருப்பான், மதிக்கிறாங்களா? அந்த மாதிரி ஆட்கள் ஒரு சின்ன மாற்று கருத்துல புண்பட்டுருவாங்க. ஒரு கருத்து அவன் சொல்ல வராங்க, இல்லை கொஞ்சம் இருங்க நான் இதை கேட்டுக்கிறேன் இன்னொருத்தட்ட சொன்னாலே போதும் ஹர்ட் ஆயிடுவான். அவங்க ஏன் புண்படுறாங்கன்னு கண்டுபிடிக்கவே முடியாது, புண்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆகவே இந்த தாழ்வு உணர்ச்சியிலேருந்து வரக்கூடிய எதிர்மறுநிலையை நம்மளால கையாளவே முடியாது.
அவங்க எல்லா சாதனையாளர்களையும் கூர்ந்து பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்கள்ட்ட கூப்பிட்டு, சரிதான் உனக்கு இதெல்லாம் தப்புன்னு தோணுதில்லை, இதெல்லாம் மோசம்னு தோணுதில்லை, அப்போ விட்டுட்டு போய் உன் வேலையை பாருன்னு சொல்லவே முடியாது. ஏன்னா அவங்களுடைய முழு வாழ்க்கையுமே சாதனையாளர்களை செய்து காட்டுபவர்களை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்கள தான் அவன் கூர்ந்து கவனிச்சுட்டு அவங்க கூட தான் அவன் இருப்பாங்க. 24 மணி நேரமும் அவங்க தான் பார்ப்பாங்க. பார்த்து அதில் குறைகளை கண்டடைந்து, நீ நினைக்கிற மாதிரி இவன் ஒன்றும் சாதனையாளர் கிடையாது, இவனுடைய சாதனை போய், இவன் ஒன்றும் செய்யலை, இவன் செய்யறதெல்லாம் தப்பு, இவன் ஒரு ஆளே கிடையாது, இதுக்குள்ள பெரிய மோசடி இருக்கு, ஊழல் இருக்கு, இவன் கரப்ட், இவன் அமாரன், இவன் ஒழுக்கமற்றவன், ஏதோ ஒன்று கிளப்பிக்கிட்டே இருப்பாங்க. அந்த சாதனை இல்லாமல் ஆக்குவதன் வழியாக தான் இவனுடைய புண்பட்ட ஆணவத்துல ஒரு சொட்டு குளிர் நீர் விழுகிறது. இது வந்து இவன் வாழ்க்கையில கூடிய ஒரே இன்பம் என்பது இது மட்டும்தான். அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, அதெல்லாம் ஒன்றும் பெருசு இல்லை. இதை சொல்வது வழியாக இவன் தனக்குத்தானே ஒரு பெரிய ஆறுதலை சொல்லிக்கொண்டே இருக்கிறான். ஒரு யோசித்து பாருங்க, ஒரு 40-50 ஆண்டுகள் ஒவ்வொரு நாளும் இந்த ஆறுதலை தனக்குத்தானே அடைஞ்சுதான் வாழ முடியும்னு அவன் எவ்வளவு பரிதாபத்துக்குரியவன். இது மாதிரி ஆட்களை எல்லா அமைப்புகளும் கண்டு கொண்டே இருக்கும். அவங்களால எந்த அமைப்புகளுக்குள்ளேயும் நீடிக்க முடியாது. அவங்க ஒரு அமைப்புக்குள்ள வருவாங்க சில சமயங்கள்ல, வந்த உடனே அவங்க எதிர்பார்க்கறது மாலை மரியாதையை மட்டும்தான். அப்போ அங்க ஒரு ஆட்கள் இவனுடைய பொட்டன்ஷியாலிட்டி, இவனுடைய சாத்தியக்கூறுகளை நம்பி இவனுக்கு ஒரு மரியாதை கொடுப்பாங்க. காலப்போக்கில் இவ்வளவுதான் இவன், இவனால சாதிக்க முடியும், இவன் ஒன்றும் அல்ல அப்படின்னு தெரியும். இவன் வெறும் பேச்சு மட்டும்தான், இவனால ஒண்ணுமே இல்லை என்று தெரியும். தெரியுங்கிறது எல்லாருக்கும், இவனுக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியும். இதை ஒண்ணுமே பண்ண முடியாது. எவ்வளவுதான் அடக்கி அடக்கி பாலிஷ் பண்ணாலும் இந்த ரியாலிட்டி இருந்துகிட்டே இருக்கும். அப்போ அவங்க ஒரு கட்டத்தில் வெளியே போவாங்க. அமைப்புகளை பொறுத்தளவு அந்த மாதிரி ஆட்களை எவ்வளவு முடியுமோ அவ்வளோ முன்னாலேயே தூக்கி வெளியே போகிறது மிகச்சிறந்த வழி. வெளியே போய் அவங்க அவதூறு கிளப்புவாங்க, வசைப்பாடுவாங்க. ஆனால் அதை இக்னோர் பண்ணிடலாம். அவங்களால ஒன்றும் பண்ண முடியாதுன்னா அவங்க ஒரு வகையான இம்பொட்டன்ஷியல் உள்ளவங்க, ஒரு வகையான பயனற்றவர்கள். அந்த அந்த ஒரு இம்பார்ட்டன்ட் கேரக்டருக்கு வரைக்கும் அவங்களால வசைப்பாடவும் அவதூறு செய்ய மட்டும்தான் முடியும். அந்த அவதூறுக்கு நீங்கள் செவி கொடுத்தால், அதை கவனிச்சா அது பெருகும். அதுக்கு நீங்க ஒரு முறை காது வச்சா கூட அவன் வெற்றி அடைகிறான். முழுக்க அவனை தவிர்த்துட்டா அவன் ஒண்ணுமே பண்ண முடியாது.
பயப்பட மாட்டேன்னு சொன்னா பேயால் உங்களை ஒன்றும் செய்ய முடியாதுன்னு சொல்லுவாங்க. அதை மாதிரி தான் அவன் உருவாக்கக்கூடிய அந்த அவதூறுகள், வசைகள் ஏன் செல்லுபடியாகாது? ஏன்னா அதை கேட்குறவங்களும் ஒன்றும் மடையம் கிடையாது. அதை கேட்குறவங்களுக்கு உங்க மேல தனிப்பட்ட முறையில் ஏதாவது கோபம் வாழ்ப்பெல்லாம் இருந்தா அவங்களோட சேர்ந்து ஆமா சரிதான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அவங்களுக்கும் தெரியும் ஒரு வெத்து வேட்டு, இவனுடைய இம்போர்டன்ட் நேச்சர் தான், பயனின்மை தான் அவனை இதெல்லாம் சொல்ல வைக்கிறது எல்லாருக்கும் தெரியுமே. அவங்களுக்கு அவன் மேல ஒரு மரியாதையும் இல்லையே, அப்ப அவங்களும் நம்ப மாட்டாங்க. அப்புறம் உங்க கூட நீடிக்கக்கூடியவர்கள் யாரும் இந்த மாதிரியான விஷயங்களுக்கு செவி கொடுக்கறவர்களா இருக்க மாட்டாங்க. உங்க கூட நீடிக்கக்கூடியவர்கள் நீங்க யார், நீங்க என்ன செஞ்சு காட்டியிருக்கீங்க, அதை சார்ந்தவங்கள்ட்ட வருவாங்க. அது சாலிடா இருக்கு, நீங்க செஞ்சு காட்டினா சாலிடா இருக்கு, கண் முன்னால் இருக்கு, அதை யாரும் மறுக்க முடியாது. அதை நம்பி தான் உங்கள்கிட்ட ஆட்கள் வராங்க. அது பொய்யான ஒரு நம்பிக்கையால் வரக்கூடிய வரல, உண்மையான நம்பிக்கையில் வரக்கூடிய. இந்த மாதிரி ஒரு அவதூறுக்கு செவி கொடுக்கக்கூடிய ஒருவர், அது அந்த கோஷ்டியை சேர்ந்தவர், ஒரு காலத்துல அவங்க கூட இருக்க போறது. அப்போ ஒரு சேவை செய்யக்கூடியவர், சேவையை நம்புங்க. அந்த சேவையால் நீங்க உருவாக்கி காட்டக்கூடிய ஒரு வெளிப்படையான பங்களிப்பு, ஒரு சாதனை, அதுதான் உங்க கூட ஆள்களை கொண்டு வரும். அப்படி வரக்கூடியவங்க தான் உங்க கூட நீடிப்பாங்க. அவர்களை வச்சு நீங்க ஏதாவது செய்ய முடியும். நாம நம்மளை மாதிரி சின்ன சின்ன செயல்களை இப்போ செய்யும்போது இந்த விஷயங்களை பேசிட்டு இருக்கோம். இந்திய தேசியத்தை கட்டி எழுப்பிய காந்தி எவ்வளவு சந்தித்திருக்கிறார், எத்தனை பேர் அவருக்குள்ள இருந்து எவ்வளவு எதிர்மறை விஷயங்களை உருவாக்கி இருக்கிறார், எவ்வளவு எவ்வளவு எழுதப்பட்டிருக்கு, எவ்வளவு பேசப்பட்டிருக்கு காந்திக்கு எதிராக. உள்ள இருந்துகிட்டு பல காரணங்கள்லாங்க உள்ள அமைப்புக்குள்ள வராங்க, நிமிண்டிக்கிட்டே இருப்பாங்க காங்கிரஸுக்குள்ள இருந்து. காங்கிரஸ் வரலாறு பார்த்தா தெரியாது, உள்ளவங்களை அமைதியாக இருக்க முடியாது, ஒரு பங்களிப்பை ஆற்ற முடியாது. ஆனா நிமிண்டிக்கிட்டே இருப்பாங்க, குறை சொல்லுவாங்க, கோல் சொல்லுவாங்க, அவதூறு கிளப்புவாங்க, எத்தையோ ஒரு எதிர்மறை விஷயத்தை கூப்பிட்டே இருப்பாங்க. அது முத்தி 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 ஒரு கட்டத்தில் அவங்க வெளியே போவாங்க. வெளியே போய் கொஞ்ச நாள் அவதூறா பொழிவாங்க காந்தி மேல. அப்புறம் அப்படியே வரலாற்றுல மறைஞ்சு போயிடுவாங்க. முதல்ல படித்தவர்கள், பெரிய சாத்தியக்கூறு உள்ளவர்கள் கூட உண்டு அங்க. ஆனா அவங்க எல்லாம் இது, அவங்கள இப்ப வரலாற்றுல பார்க்கும்போது அவங்க எல்லாமே ஒரு வகையான இம்பார்ட்டன்ஸ் என்று தெரிகிறது. அதை ஒண்ணுமே பண்ண முடியாது. காந்தி ஏன் இயேசுவே தான் சந்திச்சிருப்பார். நண்பர்களே, புத்தருடைய வரலாறு எழுதப்பட்டிருக்கு. புத்தருடைய வரலாற்றிலே சாரி புத்தன் ஒருத்தர் இருக்கார்.
புத்தருக்கு எதிராக கசப்பையும் எதிர்மறைத்தன்மையாக மொத்த அமைப்புகளை உருவாக்கிட்டே இருந்தார் அவர். புத்தருடைய எதிரி என்ற அளவில் மட்டும்தான் அவருக்கு வரலாற்றில் ஒரு பேர் இருக்கு. ஏன் இது தன்னா ஒண்ணுமே கிடையாது. அவரால் புத்தர் மாதிரி ஆக முடியாது, அவ்வளவுதான். அவரால் ஒண்ணுமே செய்ய முடியாது. அவருக்கு ஒரு சிந்தனையை உருவாக்க முடியாது, ஒரு ஆன்மீகத்தை முன்வைக்க முடியாது. அந்த செயலின்மை தான் அவர் அவ்வளவு காழ்ப்பு நிறைந்தவராக ஆக்குகிறது. இது இப்படி இந்த பிரபஞ்சத்துடைய கட்டமைப்பில் ஒன்று என்று சொல்லலாம். இதுல நம்ம கவனிக்க வேண்டிய ஒன்று உண்டு. இந்த எதிர்மறை பண்பு கொண்டவர்கள் உள்ளே இருந்து கொண்டு செய்யக்கூடிய விமர்சனங்களை ஆரம்ப கட்டத்துல ஆக்கபூர்வமான விமர்சனம் இருக்கலாமோ என்று நாம கவனிப்போம். சில சமயம் நம்முடைய குறைகளை தான் சுட்டி காட்டுகிறார்களோ என்று நம்ம யோசிப்போம். காந்தி அப்படி யோசிக்கக்கூடியவர், புத்தரும் அப்படி யோசித்திருக்கலாம். ஆனா இவங்க சுட்டி காட்டக்கூடிய அந்த குறைகளை நீங்க செவி கொடுத்தீர்களால் உங்களுடைய சரியான பாதையை நீங்கள் சிதைத்து விடுவீர்கள். ஏன்னா இவங்க நல்ல நோக்கத்துடன் சொல்லவில்லை. நல்ல நோக்கத்துடன் இல்லாதனாலே அவங்களால் அவர்கள் சொல்லக்கூடிய எல்லா குறைபாடுகளும் திரிக்கப்பட்டவை, பொய்யானவை. நீங்க சரியான பாதையில் சென்று கொண்டிருக்கிறீர்கள். வெறும் காழ்ப்பினால் எதிர்மறைத்தன்மையால் ஒருவர் ஒரு விமர்சனத்தை சொல்கிறார். அந்த விமர்சனத்தை செவி கொடுத்து உங்க பாதை நீங்க திருத்தி கொண்டீர்களால் சரியான பாதையிலிருந்து விலகித்தானே செல்கிறீர்கள். இவர்கள் ஒரு பாவனையை மேற்கொள்வார்கள். அதாவது இவர்களுடைய பாவனைகள் வேற வேற. நீதிக்காக நிலை கொள்கிறேன், நியாயத்திற்காக நிலை கொள்கிறேன், ஒழுக்கத்துக்காக நிலை கொள்கிறேன், தவறுகளை கண்டு பொறுக்க முடியாத ஒரு தன்மை கொண்டிருக்கு, பிழைகளை தொடர்ந்து களைந்து கொண்டே இருக்கிறது தான் என்னுடைய மிஷன். இதெல்லாம் இவங்களுடைய பாவனை, இதெல்லாம் இம்பார்ட்டன்சியுடைய பாவனை, இதெல்லாமே செயலின்மையின் பாவனை. இந்த பாவனை இல்லைன்னா இந்த எதிர்மறைத்தன்மையை அவன் திளைக்க முடியாது. ஆமா, நான் காழ்ப்பு நிறைந்தவன், நான் கசப்பு நிறைந்தவன் சொல்லிக்க முடியுமா என்ன? அவனுக்கே ஆனாலும் கூட அவனுக்கு ஒரு நியாயம் வேண்டி சொல்லிக்கணும் இல்லையா? அந்த நியாயம்தான் தர்மத்துக்கும் நியாயத்துக்கும் அறத்துக்கும் ஒழுக்கத்திற்கும் பிழையின்மைக்கும் எல்லாம் நான் நிற்கிறேங்கிறது. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவங்களுக்கும் தெரியாது, உள்ளூரை கூட இருக்க எல்லாருக்கும் தெரியும். வெறும் எதிர்மறை பண்பு தான் அது. அந்த எதிர்மறை பண்பு முன் உருவாக்கக்கூடிய ஒரு மனநிலை என்னவென்றால், தாங்களே தங்களுக்கு சொல்லிக்கொள்ள விஷயம் கொஞ்சம் கொஞ்சம் நம்ப ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு பாதி நம்பிக்கை வந்துடும் அதில். ஆமாம் தான், எங்கே தப்பு கண்டாலும் நான் சுட்டி கட்டுவேன், எங்கே பிழை கண்டாலும் திருத்த முயற்சிவேன், கொஞ்சம் கூட நான் பொறுக்க மாட்டேன் அப்படின்னு அவங்களே சொல்லி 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 காலப்போக்கில் அதை நம்ப ஆரம்பித்து அதை அவங்க உணர்ச்சிகரமாக நடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க உணர்ச்சிகள்லாம் உண்மையானது, அடிப்படை பொய்யானது. உணர்ச்சிகரமாக நடிப்பாங்க. அப்போ எப்படி மதிப்பிடுறது? ஒருவர் விமர்சனம் சொல்கிறார் என்றால் அவர் காழ்ப்பினாலும் எதிர்மறை பண்பினாலும் சொல்கிறாரா, இல்லை அவருடைய விமர்சனத்தில் உண்மை இருக்கிறதா என்று எப்படி கண்டுபிடிப்பது?
அதான் அவர் இம்பார்ட்டண்டா இல்லையான்னு கண்டுபிடிங்க. அவர் எதையாவது செய்திருக்கிறாரா? அவருக்கு அதை சொல்லக்கூடிய தகுதி அவருடைய செயல் வழியாக வந்திருக்கா? அவர் எதையாவது சாதிக்க முடியுமா? சாதித்து காட்டி இருக்கிறாரா? இப்போ நான் ஒரு எழுத்தாளன், ஒரு இலக்கிய அமைப்பை ஒருங்கிணைக்கிறேன். இப்போ என்னுடைய விமர்சனங்கள் இன்னொருவருக்கு முக்கியமானவை. ஏன்னா எழுத்தாளனாகவும் அமைப்பை உருவாக்கியவனாக நின்று நான் அந்த விமர்சனத்தை முன்வைக்கிறேன். எனக்கு யாரோட விமர்சனம் முக்கியம்? உண்மையிலேயே ஒரு இலக்கிய படைப்பை உருவாக்கக்கூடியவர், ஒரு தரமான விமர்சனத்தை உருவாக்கக்கூடிய அளவுக்கு வாசிப்பும் திறனும் கொண்டவர், அவருடைய விமர்சனத்துக்கு முக்கியம். ஒரு அமைப்பை உருவாக்கியவருடைய விமர்சனத்துக்கு முக்கியம். அவ்வாறன்றி வெறும் காழ்ப்பு மட்டுமே கொண்ட ஒரு உதிரியுடைய விமர்சனத்துக்கு ஏன் முக்கியமான? அதுதான் ஏன் பொருட்படுத்தணும்? நீங்கள் ஒரு சேவை செய்யக்கூடியவர் என்றால் இன்னொரு சேவை செய்து சாதித்தவருடைய விமர்சனத்தை மட்டும் பொருட்படுத்துங்கள். உங்க உலகில் அந்த உதிரிகளை வைக்காதீங்க, அவங்க இருக்கக்கூடாது. அவங்களோட குரல் உங்க காதில் விழக்கூடாது. விழுந்தாலே உங்க பயணம் தடைபடும். அவர்கள் பிரபஞ்சத்தில் இருந்து கொண்டே இருக்கக்கூடியவர்கள். இந்த பிரபஞ்சம் மிக சிக்கலானது. இங்கே வண்ணத்து பூச்சிகளும் சிட்டுக்குருவிகளும் மட்டுமல்ல, ஈக்களும் கொசுக்களும் ரத்தம் குஞ்சும் வண்டுகளும் நச்சுப்பாம்புகளும் எல்லாம் தான் இருக்கு. இதெல்லாம் தான் சேர்ந்து உருவாகி இருக்கு. எது உங்களுக்கு முக்கியமோ, எது உங்கள் பாதையில் பொருட்படுத்த, அதை தவிர எதை பற்றி நீங்கள் அறியாமல் இருக்கும்போது தான் நீங்கள் விடுதலை அடைகிறீர்கள். அப்போதான் இங்கே ஏதாவது சாலிடாக செய்ய முடியும். எதிர்மறை பண்பு என்பது இந்த பிரபஞ்சத்தின் இயல்புகளில் ஒன்று. ஏன்? ஏனென்றால் எதனால ஒரு சாதனை மதிக்கப்படுகிறது? சேவையிலோ படைப்புத்துறையிலோ ஒரு பங்களிப்பு ஏன் அவ்வளவு கொண்டாடப்படுகிறது? ஏன் அது வரலாற்றில் நீடிக்குது? ஏன் அது அரிதானது என்பதுதான். அது அவ்வளவு சாதாரணமாக கிடைக்கக்கூடியது அல்ல, எல்லாரும் அடையக்கூடிய ஒன்று அல்ல, எல்லாரும் வென்று நிற்கக்கூடிய ஒரு களம் அல்ல அது. கோடானு கோடி பேர் இங்கே பிறக்கிறார்கள், மறைகிறார்கள். அவர்களுக்கு எந்த பங்களிப்பும் கிடையாது, எந்த சாதனையும் கிடையாது. மிக அரிதான சிலருக்கு தான் பங்களிப்பும் சாதனையும் உண்டு. அப்போ ஒருவர் பங்களிப்பாற்றுகிறார், ஒருத்தர் சாதனையாற்றுகிறார் என்றால் 1000 பேர் அதற்கு முயலாதவர்கள் இருக்கிறார்கள். பல நூறு பேர் அதை கனவு கண்டு ஒருபோதும் தொடங்காதவர்கள் இருக்கிறார். பல நூறு பேர் அதற்கு ஆசைப்பட்டு அதை செய்ய முடியாதவர்கள் இருக்கிறார்கள். பல நூறு பேர் ஒரு சாதனையாளனாக, ஒரு பங்களிப்பாற்றவனாக ஒருவனுக்கு கிடைக்கக்கூடிய இடத்தையும் புகழையும் அங்கீகாரத்தையும் மட்டும் ஆசைப்பட்டு அதை செய்ய முடியாதவர்களாக, செய்யாதவர்களாக இருக்கிறார். அவர்களுடைய மனநிலை எதிர்நிலை மனமாகத்தான் இருக்க முடியும், கசப்பும் காழ்ப்பும் கொண்டதாகத்தான் இருக்க முடியும்.
அவர்கள் இந்த பிரபஞ்சத்தினுடைய கட்டமைப்பில் ஒன்று. மக்கள் தொகையில் அவர்கள் கணிசமான பகுதி. அவர்களை புரிந்து கொண்டு அவர்களை கடந்து சென்றுதான் ஒருவர் பங்களிப்பாற்ற முடியும். ஒருவன் அவர்களிடம் உரையாட, அவர்களை திருத்தி அமைக்க, அவர்களை தம்பக்கம் இழுக்க, அவர்களை தக்க வைத்துக் கொள்ள முயன்றார் என்றால் அவன் ஒன்றுமே செய்ய முடியாது, எதையுமே சாதிக்க முடியாது. அது அலைகடலுக்கு எதிராக போரிடுவது போல அது வந்து கொண்டே இருக்கும், முடிவில்லாதது. டான் குவிசாட் வந்து விண்டு மில்லுக்கு எதிராக வாள் சுழற்றியது போல ஒரு அசட்டுத்தனமான போராட்டம். அந்த போராட்டத்துக்கு ஈடுபடக்கூடாது. விட்டு விலகி செல்வதொன்றே வழி. எதிர்மறை பண்பு என்பது என்றும் இருக்கக்கூடிய ஒன்று, அழியாதது. கிறிஸ்தவ மரபிலே இயேசு எவ்வளவு வலிமையானவரோ அதே அளவுக்கு வலிமையானவர் தான் சாத்தான். இயேசுடைய சகோதரன் அவர், இயேசுவை போன்றே தோற்றம் உடையவர், இயேசுவாக தன்னை மாற்றிக்கொள்ளக்கூடியவர். இயேசு அவங்கள வந்து பேசுவார். சாத்தான் என்பது அந்த சொல்லக்கூடிய விஷயத்தில் தான் உங்களுக்கு தெரியும். அதுபோலத்தான் சேவை, படைப்பூக்கம் போன்றவை எவ்வளவு உன்னதமானவையோ அதே அளவுக்கு இருண்ட எதிர்மறையான ஆற்றல் கொண்டது இந்த காழ்ப்பும் கசப்பும் ஒவ்வாமை. அது இரண்டையும் சமமென புரிந்து கொண்டு நாம் யார் என்று தெளிந்து நம்மை எங்கே நிறுத்தி கொண்டிருக்கிறோம் என்பதை வகுத்து கொள்ளக்கூடியவர் தான் வெல்ல முடியும். நன்றி.